வணக்கம். இது எங்கள் வீட்டு பூஜை ரூம். இன்றைக்கி வியாழக்கிழமையாக காலையிலே கொஞ்சம் சீக்கிரம்லாம் எந்திரிச்சிட்டு விளக்கெல்லாம் விளக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா வேலையும் முடிச்சுட்டு சீக்கிரமே விளக்கு விளக்கி முடிச்சிட்டேன். ஃபுல்லாகவே இது எங்கள் வீட்டில் உள்ள வெள்ளி விளக்கு, ஆத்ம விளக்கு, அதுக்கப்புறம் இந்த வெள்ளி விளக்கு, இதை நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டு வந்து ஃபோட்டோஸ், அதாவது சாமி ஃபோட்டோஸ் ஃபுல்லாகவே நான் கொஞ்சம் தண்ணி, பன்னீர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு தான் ஃபுல்லாகவே துடைக்கிறது. நம்ம தண்ணி மட்டும் வச்சு துடைச்சோம் அப்படின்னா அது நார்மலாக துடைக்கிறாப்புல இருக்கும். கொஞ்சம் பன்னீர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை துடைக்கும் போது வந்து கண்டிப்பாக பூஜை ரூமை நீங்கள் எப்போ ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக அவ்வளோ வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த பூஜை ரூமில் அந்த ஃபோட்டோஸ் ஃபுல்லாகவே பேக் சைட் ஃபுல்லாக ஒரு மாதிரி டஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கும். அதனால் ஒரு காட்டன் துணியை வச்சு ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பன்னீர் மிக்ஸ் பண்ண தண்ணியை வச்சு நம்ம துடைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பூஜை ரூம் அவ்வளோ மங்களகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஃபோட்டோஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எப்போ பூஜை ரூம் ஓப்பன் பண்ணாலும் சரி, அந்த பூஜை ரூமை நீங்கள் பார்த்தீங்க அப்படி கண்டிப்பாக பார்க்குற நேரம் ஃபுல்லாக உங்களுக்கு பாசிட்டிவ் மைண்ட் மட்டும்தான் இருக்கும். உங்கள் வீட்டில் ஒட்டுற இந்த மாதிரி எட்டுக்கால் பூச்சி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில வீட்டில் வந்து பூஜை ரூம் வரைக்கும் அந்த மாதிரி போயிடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஆகாது. அப்புறம் எங்கள் வீட்டு பூஜை ரூமில் வந்து நான் இந்த குதிரை தாங்க ரொம்ப வருஷமாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன். நாங்கள் ஒரு வீட்டுக்கு போயிருக்கும்போது அவங்க வீட்டில் ஹாலில் இதை வச்சுருக்காங்க. இதை எதுக்காக அப்படின்னு கேட்கவும், இது வீட்டு பூஜை ரூம்லேயும் நம்ம ஹால்லையும் வைக்கும்போது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. நிறைய தகவல் சொன்னாங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்கள் கூட நான் குதிரையை பற்றி நான் பேசுகிறேன். இது நான் எங்கள் வீட்டு பூஜை ரூமில் தாங்க இதை பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு சின்ன செயின் போட்டு அதுக்கப்புறம் அந்த துணி அதுக்கு மேலே போட்டு வச்சுட்டு நான் இந்த மாதிரி கண்டிப்பாக பூஜை பண்ணிட்டு வரேன். இந்த பூஜை பாத்திரம் ஃபுல்லாக கீழே தரையில் வைக்க முடியாதுங்கிறதுக்காக அதை ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு தரையை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நான் அந்த பூஜை பாத்திரம் ஃபுல்லாக இது மேலே வச்சுட்டு நான் கிளியர் பண்ணேன். எனக்கு நிறைய விளக்கு ஃபஸ்ட்டு இதை விட அதிகமாக நான் பயன்படுத்திகிட்டு இருந்தேன். வாரத்துக்கு 2 நாள் வந்து நான் விளக்கு விளக்கி அந்த மாதிரி பண்ணேன். என்னால் முடியல. அதுக்கப்புறம் அத்தை வேணாம், நீ வாரத்துக்கு ஒரு தடவை வாஷ் பண்ணால் போதும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த எங்கள் வீட்டில் அகல் விளக்கு தாங்க, அதாவது மண் அகல் தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். எங்கள் அத்தை காலத்தில் இருந்தும் எங்கள் அத்தையோட அத்தை இவங்க எல்லாருமே மண்ணகல் தான் அதிகமாக பயன்படுத்துகிறதா சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, மண்ணகல் யூஸ் பண்ணிட்டு இருந்து அந்த மண்ணகல்ல நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற கர்ம வினை தீவும் பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறதுக்காக இதை ஏற்றுறதா கண்டிப்பாக அவங்க சொன்னாங்க. அதனால தான் நான் எப்போவுமே மண்ணகல் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கேன் எங்கள் வீட்டில். விநாயகருக்கு ஒன்று, குலதெய்வத்துக்கு ஒன்று, நிலைவாசலுக்கு 2, துளசிக்கு 1, முருகருக்கு 1, குபேரருக்கு 1, சாய்பாபாவுக்கு 1. இப்படி நான் எல்லா விளக்குமே அகல் விளக்கு தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட வந்து அது போக வந்து வெள்ளி விளக்கும் பித்தளை விளக்கு, இந்த காமாட்சி விளக்கு இதெல்லாம் நான் வச்சிட்ருக்கேன். மேக்ஸிமம் நான் இந்த மாதிரி தான் மண்ணகல்ல பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இது தாங்க நான் எங்கள் வீட்டில் இருக்கிற வெள்ளி விளக்கு. இது வந்து வெள்ளி விளக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆத்ம விளக்குன்னு சொல்லுவோம்ல, அது ஒன்று வச்சுருக்கேன். இது அதுக்கப்புறம் இது வந்து ரெண்டும் மகாலட்சுமி பூஜை பண்ணுவல்ல, அதுக்கு நான் அந்த விளக்கை பயன்படுத்துவேன். அப்புறம் காமாட்சி விளக்கும் ஓம் சக்தி விளக்கும் இது நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். இது மட்டும்தான் இந்த விளக்கு. மற்ற விளக்கு ஃபுல்லாகவே நான் அகல் விளக்காவே எல்லாமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். என்கிட்ட இருக்கிற சிலை வந்து இதுதான். அதில் வந்து விநாயகர் சிலை இருக்கும், அதுக்கப்புறம் முருகர் சிலை, லக்ஷ்மி சிலை, வேல், காமதேனு, இது குபேரர் சிலை. குபேரர் குட்டி ஒன்று தான் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் என்கிட்ட சிலை வழிபாடு. நான் அதிகமாக வைக்கணும்னு ஆசை. இதை விட கொஞ்சம் பெரிய சிலைலாம் வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுனால வச்சுட்டேன். எனக்கு இந்த முருகர் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டு பால் காய்ச்சிக்கு கிஃப்டாக வந்தது. அதனால் நான் இவரை நான் வச்சு எங்கள் வீட்டில் நான் தொடர்ந்து பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இந்த காமதேனு வந்து இங்கே ஒரு பக்கம் வந்து விநாயகர் இருப்பார், இன்னொரு பக்கம் வந்து லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. அதனால் இந்த காமதேனு விளக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இதையும் நான் கண்டிப்பாக பயன்படுத்தி நான் பூஜையில் வச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு, அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ், இது எல்லாமே மஞ்சள், பன்னீர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு தான் நான் எப்போவுமே பொட்டு வைக்கிறது. ஃபஸ்ட்டு நான் வந்து ஜவ்வாது பயன்படுத்திகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அது வந்து திருப்தியாக இல்லை. ஏன்னா அது வந்து ஜவ்வாது யூஸ் பண்ணும்போது ஒரு 2 நாள் நல்ல வாசனையாக இருக்குது. அதுக்கப்புறம் அதில் வைக்கிற ஃபோட்டோஸில் வந்து கருப்பாக அந்த மாதிரி இருக்குது. வாஷ் பண்ணும்போது ரொம்ப ஒரு மாதிரி கருப்பாக இருந்தாப்புல இருந்துச்சு. அதனால் நான் எப்போவுமே மஞ்சள், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் பன்னீர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மட்டுமே நான் பயன்படுத்தி வச்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பண ஈர்ப்பு கண்டிப்பாக அதிகமாகும். நீங்கள் வைக்கிற ஃபோட்டோஸ்க்கு வந்து சாதாரண மஞ்சள் வைக்கும்போதே அவ்வளோ மகிமை இருக்கும்போது, இந்த பச்சை கற்பூரம் வைக்கும்போது வந்து அது ஈர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் வைக்கிற சாமிக்கும் கண்டிப்பாக அது பவர் ஏறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் இதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி குடியேறுவாங்க. இது எங்கள் வீட்டு காமாட்சி விளக்கு. நான் எப்போவுமே விளக்குக்கு வந்து பின்பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முன்பக்கம் வைப்பேன். ஏன்னா இதை தொடர்ந்து நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். இது வச்சா அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நான் இந்த மாதிரியும் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இது எங்கள் வீட்டு வெள்ளி விளக்கு. இந்த வெள்ளி விளக்குக்கும் நான் இப்படி தான் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். இது எங்கள் வீட்டு ஓம் சக்தி விளக்குக்கு. இதுக்கும் நான் இந்த மாதிரி தான் பயன்படுத்திட்டு வரேன். நீங்கள் மஞ்சள் குங்குமம் இப்படி பயன்படுத்துங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, விளக்கு வந்து எப்போவுமே தரையில் அப்படியே ஓப்பனாக வைக்கக்கூடாது. அது வந்து ஒரு பித்தளை தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே அக்ஷதை, அப்புறம் 1 ரூபாய் காயின் அல்லது பச்சை கற்பூரம் இதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு வைக்கும்போது கண்டிப்பாக தெய்வம் கண்டிப்பாக அந்த வீட்டில் குடியேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இது வைக்கும்போது ரொம்ப நறுமணமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த அரிசி, அதாவது பச்சரிசி இதை பயன்படுத்தும் போது பச்சரிசி வந்து சந்திரன், அதில் யூஸ் பண்ணுற மஞ்சள் வந்து குரு பகவான். அதனால் இது ரெண்டும் சேர்ந்துற அந்த மகாலட்சுமி கிட்ட அடியில் வைக்கும்போது கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் அக்ஷதை பயன்படுத்தும் போது இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லது. அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தும் போது அந்த வீட்டில் தரித்திரம், வறுமை அந்த மாதிரி பேச்சுக்கே இடம் இல்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துங்க, கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே வெறுமனே கண்டிப்பாக தரையில் நம்ம பூஜை ரூமில் அந்த விளக்கை வைக்கவே கூடாது. இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி சிலை. எங்ககிட்ட லக்ஷ்மி சிலை என்கிட்ட கிடையாது. அதனால் நான் இது வந்து இப்போ லாஸ்ட்டாக ஒரு 4 மாதத்துக்கு முந்தி வாங்கினேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ரொம்ப பெரிய சிலையாக வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சின்னதாகவே வாங்கிக்கிட்டேன். இதில் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து நான் தான் தைச்சது. இதில் லேஸும் வச்சு மார்க்கெட்டில் அதிகமாக இந்த மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு என் கையால் தைச்சி போடணும்னு ஒரு ஆசை. அதனால் நான் இந்த மாதிரி தைச்சிருக்கேன். இன்னும் நிறைய தைச்சி வைக்கணுங்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் உங்ககிட்ட நான் வீடியோவாக நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். இது வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். என் பையனுக்கு 6 மாதம் அன்ன பாயசம் கொடுக்கறதுக்காக இதை பயன்படுத்தினேன். அந்த ஒரு தடவை பயன்படுத்தினது, அதுக்கப்புறம் நான் பயன்படுத்தாதனால நான் பூஜை ரூமுக்கு இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். வெள்ளி வந்து சுக்கிரன், இதில் போடுற பொருள் ஃபுல்லாகவே மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான பொருளுங்க. அதனால் இதுவும் சேர்ந்து இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக வறுமைங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. ஏன்னா வெள்ளி சுக்கிரன், இதில் போடுற பொருள் ஃபுல்லாகவே மகாலட்சுமி அப்படிங்கும்போது இதை மகாலட்சுமி முன்னாடி வைக்கும்போது கண்டிப்பாக சுக்கிரன் லக்ஷ்மி சேர்க்கை, அதாவது சுக்கிரன் மகாலட்சுமி சேர்க்கை கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்குங்க. இதையும் பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். இதை நான் வந்து பூஜை ரூமில் ஒரு கண்ணாடி முன்னாடி நான் இதை வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டு ரூபாய் நோட்டுகள் பயன்படுத்திட்டு இருந்தேன். ரூபாய் நோட்டுகள் வந்து தீட்டு எல்லார் கையுமே அதில் படுது அப்படிங்கிறதுக்காக அதை பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக ரூபாய் நோட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி காயின்ஸ் மட்டும் நான் வச்சு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ராஜகோமதி சக்கரம். இதுவும் நான் எங்கள் வீட்டு பூஜை ரூமில் அந்த கண்ணாடி முன்னாடி இதையும் சேர்த்து நான் வச்சுருவேன். அப்புறம் லாஸ்ட்டாக என்கிட்ட வெள்ளி காயின்ஸ் இருந்தது. அதனால் வெள்ளி காயினும் கோல்டு காயினும் சேர்ந்து நான் இதை வச்சுருப்பேன். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜையில் கண்டிப்பாக இதை நான் பயன்படுத்துவேன். ஏன்னா வெள்ளி சுக்கிரன், கோல்டு காயின் வந்து மகாலட்சுமி அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதையும் நான் பயன்படுத்துவேன். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.